ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கூகுள் ஷீட்ஸோட வீடியோஸில் டுடே நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ஸ்பெல் செக் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம். இது கூகுள் ஷீட்ஸில் நம்மளுக்கு டிஃபால்ட்டாக உள்ள ஒரு ஆப்ஷன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரௌசர்லையும் எப்படி ஸ்பெல் செக் எனேபிள் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட ப்ரௌசரில் ஃபஸ்ட் எப்படி ஸ்பெல் செக் செக் பண்ணுறது, அதாவது அது அந்த ஆப்ஷன் நம்ம எனேபிள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம ப்ரௌசரில் நான் கூகுள் குரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இது மாதிரி மோசிலா ஃபயர் பாக்ஸு இல்லை மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் என்ன ப்ரௌசர் வேணால் யூஸ் பண்ணாலும் அந்த ப்ரௌசரோட செட்டிங்ஸை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவீங்க. அதாவது நான் குரோமில் போயிட்டு இப்போது 3 டாட்டை கிளிக் பண்ணி செட்டிங்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் செட்டிங்ஸில் எனக்கு லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் இருக்கும். உங்களுக்கும் அதே சேம் குரோம் யூஸ் பண்ணீங்கன்னா லாங்குவேஜஸ்ன்னு இருக்கும். அதே நீங்கள் வேறு ப்ரௌசர் யூஸ் பண்ணாலும் அதில் லாங்குவேஜஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் நீங்கள் என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ண போகிறீங்க, உங்கள் வெப்சைட்லலாம் என்ன லாங்குவேஜில் ப்ரிப்பேர் பண்ணணும், வேறு ஏதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு சைனீஸில் ஒரு வெப்சைட் இருக்குன்னா அது உங்களுக்கு ப்ரௌசராக ஆட்டோ சஜஷன் பண்ணி உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும்னா அது கேட்கும் நம்மள்ட்ட. இங்கிலீஷில்னா அந்த மொத்த வெப்பேஜையும் டிரான்ஸ்லேட் பண்ணி தரட்டுமா அப்படிங்கிறதுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு வெப்சைட் இன் your லாங்குவேஜஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட லாங்குவேஜ் இங்கே ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த லாங்குவேஜ் உங்களுக்கு அங்கே சஜஷன் பண்ணும். அது டிரான்ஸ்லேட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் ஆயிரும். ரெண்டாவது, spell check for errors when you type text on web page. நம்ம டைப் பண்ணுற ஸ்பெல் செக்கு எங்கேயாவது எரர் இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம டைப் பண்ணும்போது எங்கேயாவது எரர் இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு இந்த பேசிக் ஸ்பெல் செக்கை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் நம்ம வேணும்னா கூட நம்ம இந்த என்ஹான்ஸ்டு ஸ்பெல் செக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன லாங்குவேஜ் நம்ம யூஸ் பண்ணணும் ஸ்பெல் செக்குக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் யுனைடெட் ஸ்டேட்டஸ் தான் கொடுத்துருக்கேன். அந்த இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்ட்ரியோட லாங்குவேஜ் வேணும்னா கூட நீங்கள் அதை எனேபிள் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ப்ரௌசரில் இப்போ ஸ்பெல் செக்கை எனேபிள் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கூகுள் ஷீட்டில் எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு முதல்ல என்ன பண்ணுறேன், இதில் கூகுள்ங்கிறத தப்பாக டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு போயிடுறேன். இப்போ இந்த கூகுளுங்கிறது தப்பு. ஸோ நான் இதை ஸ்பெல் செக் பண்ணணும். எப்படி பண்ணணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா என்னோட இந்த மெனு பார்ஸில் டூல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸில் ஏ டிக் போட்டு ஒரு மார்க் இருக்கிற மாதிரி ஒரு லோகோ இருக்கும். அதில் ஸ்பெல்லிங்னு எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஸ்பெல்லிங்கிற ஆப்ஷனில் ஸ்பெல் செக் அப்படிங்கிற அந்த ட்ராப் டவுன், அதாவது இந்த ஸ்பெல்லிங்கிற ட்ராப் டவுனில் ஸ்பெல் செக் அப்படிங்கிற ஆப்ஷன் நான் சூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளுங்கிறதுக்கு கரெக்டான ஸ்பெல்லிங், அதாவது change to Google to Google அப்படின்னு கரெக்டாக, அதாவது GOOGLE அப்படின்னு கொடுத்துட்டு வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் சேஞ்சுன்னு கொடுத்தேன்னா எனக்கு இந்த சிங்கிள் பிளேஸில் மட்டும் எனக்கு சேஞ்ச் ஆகும். இதே எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த கூகுளுங்கிறத 2-3 இடத்துல நான் தப்பாக டைப் பண்ணியிருக்கேன். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். இப்போ இங்கே கூகுள்னு டைப் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி GOGLE இங்கேயும் கூகுள்னு டைப் பண்ணியிருக்கேன், இங்கேயும் டைப் பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி இங்கேயும் டைப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 4 இடத்துலையும் நான் டைப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 4 இடத்துலையும் இப்போ எனக்கு சேஞ்ச் பண்ணணும். ஆனால் நான் ஒரே டயத்தில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் F போட்டு கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். ஆனால் அதுக்கு இன்னொரு விஷயம், நம்மளுக்கு கரெக்டான ஸ்பெல்லிங் தெரியணும். சப்போஸ் தெரியலனா அதுக்கு ஈஸியான வழி என்ன பார்த்தீங்கன்னா, டூல்ஸில் போயிட்டு ஸ்பெல்லிங் அப்படிங்கிற சூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பெல் செக் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த கூகுள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். இந்த சேஞ்சில் கீழே உள்ள டிராப்டனை சூஸ் பண்ணிங்கன்னா சேஞ்ச் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் சேஞ்ச் ஆல் கொடுத்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு இருக்கிற எல்லா இடத்துலையும் இந்த கூகுள் தப்பாக எங்கெங்கெல்லாம் டைப் பண்ணிருக்கீங்களோ அங்கே எல்லாமே உங்களுக்கு கூகுள்ங்கிற கரெக்டான ஸ்பெல்லிங்கோட சேஞ்ச் ஆயிரும். அது மட்டும் இல்லை, இதோட ஃபியூச்சரு இப்போது இங்கே செக் பண்ணி எந்த ஒரு எரருமே இல்லைன்னா நீங்கள் மிச்சம் இருக்கிற எல்லா ஷீட்ஸில் கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டூல்ஸில் ஸ்பெல்லிங் ஸ்பெல் செக் பண்ணதுக்கப்புறம் நோ ஸ்பெல்லிங் சஜஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இப்போ சர்ச் ஆல் ஷீட்னு இங்கே ஒரு உங்களுக்கு பட்டன் காட்டும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்து இருக்கிற ரெண்டாவது நான் C3ல காமெடிங்கிறத தப்பாக டைப் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே கூட எனக்கு ஒரு ஸ்பெல் செக் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதையும் நம்ம சேஞ்ச் ஆல் கொடுத்தோம்னா அதே சேம் கான்செப்ட் தான். சேஞ்ச் ஆல்னா எல்லா இடத்துலையும் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் கொடுத்தோம்னா இங்கே மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எப்படி நம்ம ஸ்பெல் செக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை ப்ரௌசரில் எப்படி எனேபிள் பண்ணுறது, தென் நம்மளோட கூகுள் ஷீட்ஸில் எப்படி அதை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். Thank you.